ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய கோவில்ல வந்து நம்ம சிற்பங்கள் பார்க்கிறோம். ஆஹ் தேவர்களோட சிற்பங்கள், அசுரர்கள், அந்த மாதிரி நிறைய சிற்பங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து விலங்குகளுக்குமே வந்து சிற்பங்கள் வந்து பார்க்க முடியுது. சோ அப்படி இருக்கும்போது வந்து மனிதர்களை விட வந்து இந்த அனிமல்ஸ் வந்து எவ்வளவு சிறப்பா இருக்கு சார்?
குரங்கும் அணிலும் போய் குரங்கணில் முட்டம் அப்படிங்கிற இடத்துல போய் சிவபெருமானை வழிபட்டு திரும்ப வந்து தன்னுடைய பல பழைய நிலைமைக்கு போனாங்க. அப்போ இந்த சிற்பங்கள்ல இருக்கக்கூடிய இந்த விலங்குகள் எதை சொல்லுதுன்னா, நம் முன்னோர்களும் இறைவன்களும் தெய்வங்களும் இந்த விலங்குகள் ரூபில் நடமாடுகின்றன அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் தான். நமக்கு எந்த பிரச்சனை சால்வ் ஆகினாலும் நமக்கு குரு அருள் இருந்தா நம்ம ஜெயிச்சு வந்துடுவோம், நமக்கு எல்லாமே நடந்து பிரச்சனை சால்வ் ஆயிரும். அந்த குருவுடைய அருள் நமக்கு தேவை அப்படின்னா யானையை கும்பிட்டா நமக்கு குரு அருள் கிடைச்சிரும். அப்ப எந்த யானை கும்பிடணும் அப்படின்னு இருக்கு.
நம்ம விலங்குகள்ல வந்து ரொம்ப புனிதமா கருதப்படுறது வந்து பசுமாடு இல்லைங்களா? சோ பசுமாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோ பூஜை எல்லாம் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது வந்து என்ன மாதிரியான நற்பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் சார்?
காதல் கிரகம் புதன். அப்போ உங்களுக்கு காதல் பிரச்சனை இருக்கு, லவ்ல பிரேக்கப் அப்படின்னா பூனைக்கு வந்து ஃபுட்டு கொடுங்க.
astro tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஆன்மீக ரீதியா ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். சோ ஆன்மீகத்திற்கும் விலங்குகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் ArunKarthik அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
astro tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க போன பதிவுல வந்து ஜோதிட ரீதியா ஷேர் மார்க்கெட்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து ஆன்மீக ரீதியா போலாம் சார். இப்போ ஆன்மீகத்திற்கும் இந்த விலங்குகளுக்கும் இருக்கும் தொடர்பு என்ன, அதோட சூட்சுமத்தை பத்தி சொல்ல முடியுமா சார்?
இப்போ வந்து விலங்குகள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் சில வாகனங்கள் உண்டு, ஒரு மிருகங்கள் உண்டு, கிரகங்களுக்கும் விலங்குகள் உண்டு அப்படின்னு. இப்போ புராணங்களில் வந்து இப்போ ராமருக்கு வந்து அணில் உதவுச்சு, அதேமாதிரி ஆஞ்சநேயருக்கு குரங்கு, அந்த மாதிரிலாம் புராணங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதெல்லாம் நிஜமானு நமக்கு தெரியாது, உண்மையான நமக்கு தெரியாது. நடைமுறை வாழ்க்கையில் விலங்குகளை வந்து வழிபாடு செஞ்சாங்களா, அப்படி விலங்குகளை வந்து தெய்வமாக பார்த்தாங்களா அப்படிங்கிற விஷயத்தை யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்கன்னா எகிப்தியர்கள், இஜிப்சியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த விலங்குகளை வந்து தெய்வமாக பார்த்தாங்க. அது எதனாலன்னா ஈஜிப்டில் வந்து விவசாய நிலம் இருக்கும், பயிர்கள்லாம் வந்து சாகுபடி பண்ணியிருப்பாங்க. அந்த பயிர்களை சாப்பிட்றதுக்கு சில விலங்குகள், இந்த தாவர உண்ணி விலங்குகள் வரும் இல்லைங்களா, அதை வந்து அந்த ஊர்ல வாழ்ற ஓநாய்கள் வந்து அந்த பயிரை சாப்பிட்ற விலங்குகளை வந்து விரட்டுமா. அப்ப விரட்டும் போது என்ன ஆயிரும், பயிர்கள் தப்பிச்சிரும். அவங்க அந்த பயிர்களை வந்து வெள்ளாமை பண்ணி அதை வந்து பணமா மாத்திக்குவாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த விவசாயம் மூலியமா வருமானம் வர்றதுக்கு காரணமா இருந்ததே வந்து யாருன்னா இந்த ஓநாய்கள். அப்ப அதனால அந்த ஓநாயை வந்து தெய்வமா பார்த்து அந்த ஓநாய்களை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த இஜிப்சியன் கிட்ட இருந்து ஆரம்பிச்சதுதான் இந்த விலங்குகளை வழிபாடு செய்யும் முறை அப்படிங்கிறது. அப்ப அதுல இருந்து அப்படியே வந்ததுதான் நம்ம வந்து லேட்டஸ்டா அப்படியே அடுத்தடுத்து கொண்டு வந்துட்டோம். முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல மெயினா அஸ்ட்ராலஜியில நம்ம விலங்குகள் எங்க முக்கியமா வருது அப்படின்னு பார்த்தோம்னா திருமண பொருத்தத்துல வருது. இப்ப வந்து ஆணுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும், அதுக்கு ஒரு மிருகம் இருக்கும், பெண்ணுக்கு ஒரு மிருகம் இருக்கும். இது இது பகை மிருகமா இல்ல நட்பு மிருகமா அப்படிங்கிறது திருமண பொருத்தத்துல வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது.
சார், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்ப வந்து நம்ம ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய கோவில்ல வந்து நம்ம சிற்பங்கள் பாக்குறோம். ஆஹ் தேவர்களோட சிற்பங்கள், அசுரர்கள், அந்த மாதிரி நிறைய சிற்பங்கள் பாக்குறோம் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து விலங்குகளுக்குமே வந்து சிற்பங்கள் வந்து பார்க்க முடியுது. சோ அப்படி இருக்கும்போது வந்து மனிதர்களை விட வந்து இந்த அனிமல்ஸ் வந்து எவ்வளவு சிறப்பா இருக்கு சார்?
இப்ப பார்த்தீங்கன்னா கோயில்கள்ல சிற்பங்கள்ல நம்ம வந்து விலங்குகளை வந்து நம்ம பார்க்குறோம். அப்ப அதனுடைய தாற்பயம் என்ன, அது வந்து என்ன ஒரு கருத்தை சொல்ல வருது அப்படின்னா, தேவர்கள் முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து சில தவறுகள் செஞ்சு சாபம் வாங்குவாங்க. அப்போ இந்திரனின் வாகனம் ஐராவதம், அது வந்து துர்வாச முனிவர்கிட்ட ஒரு சாபம் வாங்குச்சு. அடுத்து யம தர்மராஜா வந்து ஒரு முனிவர்கிட்ட சாபம் வாங்கினாரு. யம தர்மராஜா வந்து என்னவா மாறிட்டார்னா காகமா மாறிட்டார் சாபம் வாங்கி. அடுத்து வந்து இந்திரன் இதே மாதிரி சாபம் வாங்கி அணிலா மாறிட்டார். வாலி இதே மாதிரி சாபம் வாங்கி குரங்கா மாறிட்டார். அப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு விலங்கா மாறி அந்த விலங்குகள் திரும்பவும் தெய்வத்தை போய் வழிபட்டு இந்த குரங்கும் அணிலும் போய் குரங்கணில் முட்டம் அப்படிங்கிற இடத்துல போய் சிவபெருமானை வழிபட்டு திரும்ப வந்து தன்னுடைய பல பழைய நிலைமைக்கு போனாங்க. அப்போ இந்த சிற்பங்கள்ல இருக்கக்கூடிய இந்த விலங்குகள் எதை சொல்லுதுன்னா, நீ ஓர் தவறு செய்தால் நீ தெய்வத்தின் சாபங்களுக்கு ஆட்படுவாய், அதனால வந்து உன்னுடைய லைஃப் போயிரும் அப்படிங்கிறத கருத்தை சொல்லதான் அந்த சிற்பங்கள்ல இந்த விலங்குகளை பொறிச்சாங்க.
அது ஏன் விலங்குகளை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா அப்படி?
தெய்வங்களை ஏன் விலங்குகளை ஸ்பெசிஃபை பண்ணாங்கன்னா, விலங்குகள் மட்டும்தான் நம்ம கூடயே டிராவல் பண்ணுச்சு. அப்போ ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கு நமக்கு ஒரு வாகனம் தேவை. அந்த வாகனம் வந்து ஒரு மிருகமா விலங்கா இருந்துச்சு. அதனாலதான் அதுவாவே நீ போயிரு, அது எப்படி உன்னை சுமந்துட்டு போகுமோ அது மாதிரி நீ அதுவா மாறிடு அப்படின்ற சாபம் வாங்கினதுனாலதான் அந்த மாதிரி விலங்குகளா விலங்குகளா மாற சாபம் கொடுத்தாங்க.
ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்ப வந்து என்னதான் வந்து ஆன்மீகத்துல வந்து நம்ம இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் வந்து வழிபாட்டுல இருந்தாலுமே கூட இப்போ ரியாலிட்டியில பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு இடையூறு பண்ணா அதை வந்து நம்ம விரட்ட தானே செய்யறோம். இப்போ நாயா இருக்கட்டும், எலியா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நம்ம விரட்ட தான் செய்யறோம். சோ இந்த ரெண்டு சுச்சுவேஷன்ஸும் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ நம்ம நாயே பேயே சனியனே அப்படின்னு நம்ம திட்டுறோம். இப்போ நாய் அப்படிங்கிறது என்னன்னா பைரவர், பைரவரின் வாகனம் தான் நாய். அப்போ நம்ம நாயை திட்டினோன்னா என்ன, யாரை திட்டுற மாதிரி? பைரவே திட்டுற மாதிரி. பைரவர் வந்து காவல் தெய்வம். ஏன்னா சிவன் சன்னதியிலேயே முக்கியமான பங்கு வகிக்கிறது பைரவர். அப்போ வந்து அவருடைய சாபத்துக்கு நம்ம ஆளாயிருவோம். சனினே அப்படின்னு நம்ம ஒருத்தரை வந்து திட்டுறோம். அப்போ என்ன, சனி பகவான் கோபத்துக்கு வந்து நம்ம ஆளாயிருவோம். இருக்கிறதே நவகிரகங்களே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி. அப்போ அவருடைய சாபத்துக்கு நம்ம ஆளானால ஏழரை சனி போட்டு நம்மளை வாட்டி எடுக்குங்களா? அப்போ அந்த மாதிரி. அப்போ என்னன்னா அவங்களெல்லாம் அந்த மாதிரி வார்த்தைகளால மிருகங்களை வந்து ஒரு கேவலமா பேசி திட்டாம நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு ஒன்று. அடுத்து மிருகங்களை விரட்டாம, அதாவது என்னன்னா அதுக்கு உங்களுக்கு இடையூறு பண் பண்ணுச்சு அப்படின்னா அதை துன்புறுத்தாதீங்க, அந்த இடத்துல இருந்து விலகி போயிருங்க. துஷ்டனத்தை கண்டால் தூர விலகுன்ற மாதிரி அது உங்களை இடையூறு பண்ணுச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பாம்பு வந்து நம்ம வந்துருச்சுன்னா அதை ஏன் கொல்றீங்க, அதை விரட்டி விட்டுருங்க. அப்போ அந்த மாதிரி வந்து அதை துன்புறுத்த வேண்டாம், அதை கொல்ல வேண்டாம், அதை இடையூறு பண்ணாம அந்த இடத்துல இருந்து நீங்க போயிடுறது இறைவன் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்பதான் நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க வாகனங்கள் பத்தி. சோ அதை பத்தி டீட்டெயிலா இப்ப கொஞ்சம் பேசலாம். இப்ப வந்து நிறைய தெய்வங்களுக்கு வந்து வாகனங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா முருகருக்கு வந்து மயில் வாகனம் அப்படின்னு சொல்லி நிறைய லிஸ்ட் வந்து இருக்கு இல்லைங்களா? இப்ப நடைமுறையில வந்து அது வழிபாட்டுக்குரிய விஷயமாவும் இருக்கு இல்லைங்களா வாகனங்கள். சோ இது வந்து ஆன்மீகத்துல வந்து என்ன மாதிரியான அர்த்தத்தை வந்து கொடுக்குது சார்?
இப்போ வந்து நான் வந்து இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும். அப்புறம் அதே மாதிரி கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி. அதே மாதிரி இறைவனும் பார்த்தீங்கன்னா பிரம்மா விஷ்ணு சிவன் வந்து படைத்தல் காத்தல் அழித்தல் தன்னுடைய தொழில்களை வந்து செய்கிறாங்க. அப்போ விஷ்ணு வந்து காத்தல் தொழிலை செய்கிறார். அப்போ வந்து அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சில விஷயங்களை காக்கணும் அழிக்கணும் அந்த மாதிரி விஷயம் பண்ணணும். அப்போ அவர் எப்படி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போற போவார்? நடந்து போக முடியாது. நம்மளே ஒரு இடத்துக்கு போகணும்னா ஒன்றும் பைக் தேவை, இல்லைன்னா கார் தேவை. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ச்சி அடையவும் தன் தொழிலை செய்யவும் நமக்கு ஒரு வாகனம் தேவை. அந்த வாகனத்தை வந்து விலங்கா தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப வந்து விஷ்ணு என்ன பண்ணுவாரு, கருட வாகனத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தன்னுடைய தொழில் செய்வார். அப்ப அந்த மாதிரி தன்னுடைய விலங்கை வந்து வாகனமா பயன்படுத்தினாங்க ஒண்ணு. அப்புறம் அதே மாதிரி சனி பகவான் வந்து வாகனம் என்ன, காகம். அப்ப வந்து சனி பகவான் நேரா வரமாட்டாரு, முன்னோர்கள் சனி பகவான் ரூபத்துல வருவாங்க. நம்ம வீட்டுக்கு என்ன வருது, காக்கா வருது, நமக்கு சாப்பாடு வைக்கிறோம், மிச்சர் வைக்கிறோம், அந்த மாதிரி பண்றோம். அப்ப என்னன்னா நம் முன்னோர்களும் இறைவன்களும் தெய்வங்களும் இந்த விலங்குகள் ரூபில் நடமாடுகின்றன அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் தான். அப்ப வந்து வாகனமாகவும் அது பயன்பட்டுச்சு. அந்த வாகனம் மட்டும் இல்லை, அவங்களே வந்து தெய்வங்கள் தான்.
ஓகே, இப்போ வந்து நம்ம நிறைய கோவில்ல பார்த்திருப்போம், சிவன் கோயில்ல முக்கியமா வந்து யானைகள்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா சார்?
ஏன் சிவன் கோயில்ல அதிகம் யானை இருக்குன்னா, எல்லா கோயில்களும் யானை இருக்கு. இப்போ அம்பாள் கோயில்ல யானை இருக்கு, முருகர் கோயில்ல யானை இருக்கு, விநாயகர் கோயில்ல யானை இருக்கு, நிறைய கோயில்கள் யானை இருக்கு. ஏன் அதிகம் சிவன் கோயில்ல யானைகள் இருக்குன்னா, யானை வந்து எந்த கிரகத்தின் அதிபதினா குரு பகவானுக்கு வந்து விலங்கு யாருன்னா யானை. அப்போ குரு பகவான் யாரு அப்படின்னா சிவபெருமான் தான் குரு பகவானே.
அப்ப அதனாலதான் சிவன் கோயில்ல அதிக யானைகள் இருக்கு. ஏன்னா சிவனே குரு தான், அந்த குருவின் வாகனம் யானை. அதனாலதான் அதிகம் சிவன் கோயில்ல யானைகள் இருக்கு. இப்ப நீங்க யானைன்னு சொன்னதுனால இதுல இன்னொரு பாயிண்ட்டும் நான் ஆட் பண்றேன் பாருங்க. நமக்கு எந்த பிரச்சனை சால்வ் ஆகினாலும் நமக்கு குரு அருள் இருந்தா, குரு பலன் இருந்தா நம்ம ஜெயிச்சு வந்துருவோம். நமக்கு எல்லாமே நடந்துடும், பிரச்சனை சால்வ் ஆயிரும். அந்த குருவோடைய அருள் நமக்கு தேவை அப்படின்னா யானையை கும்பிட்டா நமக்கு குரு அருள் கிடைச்சிரும். அப்போ எந்த யானை கும்பிடணும் அப்படின்னு இருக்கு. அப்போ சிவன் கோயில் யானை இருக்கும், பெருமாள் கோயில் யானை இருக்கும், அம்பாள் கோயில் யானை இருக்கும். எந்த யானையை வழிபாடு செய்யணும் அப்படின்னா ராசிப்படியும் யானைகள் இருக்கு, கிரகப்படியும் யானைகள் இருக்கு. இப்போ இன்னும் அக்யூரேட்டா நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. இல்ல எனக்கு குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்க்க தெரியல அப்படின்னா உங்க ராசி எதுன்னு எடுத்துக்கோங்க. அப்போ ஜனனகால ஜாதகத்துல குரு பகவான் மேஷத்துலயும் விருச்சகத்திலையும் இருந்தாரு அப்படின்னா மேஷம் விருச்சகமும் செவ்வாய் வீடு, செவ்வாய்னா முருகர், முருகர் கோயில் யானையை கும்பிடுங்க. இப்ப இதே ரிஷபத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு குரு இருக்கு. இல்லைன்னா நீங்க ரிஷபராசி துலாம் ராசியா இருக்கீங்க அப்படின்னா என்ன, அதிபதி சுக்கிரன். அப்போ அம்பாள் கோயில் யானையை வந்து கும்பிடுங்க. அடுத்து இதே வந்து மிதுனத்திலையும் கன்னிலையும் வந்து உங்களுக்கு குரு பகவான் இருக்கு. இல்லை நீங்க மிதுன ராசி கன்னி ராசியா இருக்கீங்க அப்படின்னா அதிபதி புதன். அப்ப புதன் அப்படின்னா மீனாட்சி அம்மன், புதன்னா பெருமாள். அப்போ ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் யானையை கும்பிடலாம், இல்லைன்னா மீனாட்சி அம்மன் கோயில் யானையை கும்பிடலாம். அந்த யானைகளுக்கு உணவளிக்கலாம். இதே சூரியன் சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மற்ற தெய்வ கோயில்கள்ல இருக்கிற யானைகளுக்கு உணவளிக்கலாம். இப்போ இதுவே மீனமும் தனுசு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மீனமும் தனுசு குருவின் வீடு, சிவன் கோயில் யானைக்கு உணவளிக்கலாம். இப்போ இதே மகரத்துலையும் கும்பத்துலையும் உங்களுக்கு குரு பகவான் இருக்கு. இல்லை நீங்க மகர ராசி கும்பராசியா போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து கோயில் சார்ந்த யானை இல்லை, காப்பகத்தில் இருக்கக்கூடிய யானை. இல்லைன்னா ரோட்ல வந்து ஒரு பாகன் யானையை கூட்டிட்டு போறான் அந்த யானை. அப்ப அந்த மாதிரி யானைக்கு நீங்க உணவளிக்கலாம். இதெல்லாம் என்னன்னா நமக்கு குரு பலனை கொடுத்துரும், நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிரும். இந்த மாதிரி யானைகளை வழிபட்டோம்னா அது வழிபாடு செஞ்சு அந்த பலன் கிடைக்கும் போது தான் அந்த ஃப்ரூட்டை வந்து நமக்கு தெரியும். இதை வந்து எல்லாரும் தயவு செய்து ப பலன் பண்ணி பாருங்க.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்ப வந்து நம்ம கோவில்ல வந்து நிறைய சிற்பங்கள் பாக்குறோம். கடவுளோட சிற்பங்களே வந்து இப்போ விலங்குகளோட உருவத்துல வந்து இருக்காங்க இல்லைங்களா? சோ இது வந்து என்ன மாதிரியான அர்த்தங்களை வந்து கொடுக்குது சார்?
இப்போ தெய்வங்களே வந்து சாக்த தெய்வம், அகோர தெய்வம், அந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இப்போ சிவன் தெரியும், பெருமாள் தெரியும், அம்பாள் தெரியும், இந்த மாதிரி. அப்போ சிவன் வந்து ஒரு கிரகம் சூரியன். அடுத்து அம்பாள்னா சந்திரன் எடுத்துக்கலாம், சுக்கிரன் எடுத்துக்கலாம். பெருமாள் அப்படின்னா புதன் எடுத்துக்கலாம். அப்படி நவ கிரகங்கள்ல இந்த மிருக முகம் கொண்ட முருக உடல் கொண்ட தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் வந்து ராகு கேதுக்களின் சாயல்.
இப்போ ராகு பகவான் கேது பகவான் பார்த்தீங்கன்னா மனித உடலும் அடுத்து பாம்பு தலையும் அந்த மாதிரி உள்ள கிரகம். இப்போ ராகு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஃப் வந்து மனிதம், மீதி பாதி வந்து பாம்பு. அதே மாதிரி கேது பகவான். அப்போ இவங்கெல்லாம் என்ன, மிருகம் பகுதியா இருக்கிறாங்க, பாம்பு பகுதியா இருக்கு. அப்போ இந்த வாராகி, அடுத்து பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர், காளி, இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், இதெல்லாம் வந்து ஆமா விநாயகர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிருகம் சாயல் கொண்ட தெய்வங்கள். இவங்கெல்லாம் யாருடைய அம்சம்னா ராகு கேதுக்களின் அம்சம். நம்மளோட லா லைஃப்ல வாழ்க்கையில நடைமுறையில தாக்கத்தை மிக அதிக தாக்கத்தை தரக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. ஏன்னா ராகு கேது தான் இருக்கிறதுலே நவகிரகங்கள்ல அசுப கிரகங்கள். அப்ப ராகு கேது தான் நம்மளோட லைஃப்ல வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளையும் தாக்கத்தையும் நம்ம லைஃப்பை புரட்டி போடுறது ராகு கேது. அந்த ராகு கேது பிரச்சனையை தீரணும் அப்படின்னா அந்த ராகு கேது சாயல் கொண்ட தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அப்ப அதுதான் இந்த தெய்வங்கள், இந்த மிருக முகம் கொண்ட தெய்வங்கள் வந்து நமக்கு சொல்ல வருது. அப்ப என்ன வழிபாடு செஞ்சீங்கன்னா ராகு கேது தாக்கம் உங்களுக்கு இருக்காது. அப்ப நரசிம்மர் போய் கும்பிட்டோம்னா ராகு கேது தாக்கம் இருக்காது. பிரத்யங்கரா தேவி கும்பிட்டோம்னா ராகு கேது தாக்கம் இருக்காது. வாராகி கும்பிட்டோம்னா ராகு கேது தாக்கம் இருக்காது. அப்ப அந்த மாதிரி சர்வேஸ்வரர் கும்பிட்டா ராகு கேது தாக்கம் நமக்கு இருக்காது. இதுதான் வந்து அந்த தெய்வங்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம வழிபாடு பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து வீட்ல எல்லாம் பெட்ஸ் எல்லாம் வளர்க்குறாங்க இல்லைங்களா? சோ அதை வந்து எதை குறிக்குது சார்? இப்போ ராகு கேது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் குறிக்குது அப்படிங்கும்போது நம்ம வீட்டுல பெட்ஸ் வந்து எல்லாருமே வளர்க்கறது இல்லைல்ல, இதுவுமே அதோட ஏதாச்சும் இன்டர் கனெக்டடா இருக்கா?
இப்போ நம்ம வந்து பெட்ஸை வளர்க்குறோம். வீட்டில் வந்து மீன் தொட்டியில மீன் வளர்த்துட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா மீன் செத்து போயிடும். அன்னைக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்திருக்கும். நமக்கு வரக்கூடிய ஆபத்தை நம்ம வளர்த்துற பெட்ஸ் வந்து அது வாங்கிக்குமா? அதான் வந்து வாகனமே. ஏன்னா அது யார்? இறைவன் தான் அது. அப்போ அதனால நம்மளுடைய பெட்ஸ் வந்து நமக்கு என்ன விஷயத்த சொல்லணும்னா நமக்கு வரக்கூடிய கெட்டதை அந்த பெட்ஸ் வாங்கிக்கும்.
இது வந்து நான் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். எங்க வீட்டுல ஒரு சின்னதா ஒரு நாய்க்குட்டி இருந்தது, அது கூட அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் ஆச்சு.
அப்ப அதுதான். அப்ப நமக்கு வரக்கூடிய தீமைகளை வந்து நம்ம வளர்த்துற பெட்ஸ் வந்து தெய்வ ரூபமா இருந்து அது வாங்கிக்குது.
ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். இப்போ வந்து நம்ம விலங்குகள்ல வந்து ரொம்ப புனிதமா கருதப்படுறது வந்து பசுமாடு இல்லைங்களா? சோ பசுமாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோ பூஜை எல்லாம் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது வந்து என்ன மாதிரியான நற்பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் சார்?
இப்ப பசுமாடு பசுமாடு வந்து எந்த கிரகத்துக்கான வாகனம் அப்படின்னா குரு பகவானுக்கு அதிபதி பசுமாடு. அடுத்து ரெண்டாவது சுக்கிர பகவான் காமதேனு, அதுக்கு அதிபதியும் இந்த பசுமாடு தான். அப்போ தேவ குருக்களின் தலைவன் வந்து குரு பகவான், அசுர குருக்களின் தலைவன் வந்து சுக்கராச்சாரியார். குரு அருளும் சுக்கிரன் அருளும் இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் லைஃப்ல வந்து லக்ஸரியான லைஃப்பை வாழ முடியும்.
அப்போ இந்த பசுமாடை வழிபாடு செய்யும்போது, நம்ம இந்த கோபூஜை செய்யும்போது குரு அருளும் சுக்கிரன் அருளும் கிடைச்சிரும். அது ரெண்டும் கிடைச்சிட்டா லைஃப் செட்டில்டு, லக்ஸுரியான லைஃப் நீங்கள் வாழுவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ பசுமாட்டை கும்பிட்டோம்னா நமக்கு குரு அருள் சுக்கிரன் அருள் கிடைச்சிரும், அவ்வளோதான் லைஃப்ல.
இப்போ கோபூ கோபூஜை செய்யும் போது வந்து தானம் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து பொதுவாகவே தானங்கள் சிறந்தது அன்னதானம். அதுலேயும் அன்னதானங்கள் வந்து இந்த விலங்குகளுக்கு அன்னதானம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா. அப்போ இந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது, பசுமாட்டுக்கு வந்து வெல்லம் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும்போது நம்ம இறைவனுக்கே சாப்பாடு போடுற மாதிரி. இப்போ இறைவனுக்கு வந்து நம்ம சிலைகள் முன்னாடி நம்ம சாதம் படைக்கிறோம். சிலைகள் வந்து அந்த உணவை சாப்பிட்றதில்ல, ஆனால் விலங்குகளே தெய்வமாகத்தான் இருக்குது. அப்போ அவங்க சாப்பிட்றது என்ன? தெய்வத்துக்கே நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட வச்ச பலன் தான் அது.
ஓகே சார், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து அனிமல்ஸ் வச்சு நிறைய சொற்கள் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து தந்திரமா இருக்காங்க அப்படின்னா நரி புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க அப்படின்னா யானையோடைய காகத்தோடைய வந்து கம்பேர் பண்றாங்க. இதெல்லாம் வந்து எதனால சார், எதனால அனிமல்ஸ் கூட வந்து கம்பேர் பண்றாங்க?
இப்போ இதெல்லாம் வந்து சொல் வழக்குலையும் பேச்சு வழக்குலையும் வந்தது. இப்போ நல்ல விஷயங்களை நம்ம வந்து மிருகங்கள் கூட கம்பேர் பண்ணி பேசுறது நல்லது. பட் அதுக்காக நாயை பேயன்னு திட்டுறதெல்லாம் வந்து கூடாது. அப்போ இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ நரி வந்து தந்திரமா கன்னிங்கா இருக்குன்னா அதனோட இன்டெலிஜென்ஸை நம்ம பாராட்டலாமே தவிர அதை வந்து ஒரு இழிவா நம்ம பேசி சொல்லக்கூடாது. அப்போ வந்து அந்த இன்டெலிஜென்ஸை நம்ம பாராட்டலாமே தவிர அதை வந்து ஒரு இழிவா பேசி குரங்கே பேயே பிசாசே அந்த மாதிரி தி திட்டுறதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த தெய்வங்களின் சாபங்களுக்கு நம்ம ஆளாயிருவோம். இப்போ மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, ஐந்து அறிவு கொண்டது மிருகங்கள், ஆறு அறிவு கொண்டது மனிதன். அப்போ எந்த ஒரு அறிவு நமக்கு மனிதர்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா அந்த பகுத்தறிவு இருக்கு. இப்போ நம்ம வந்து மனிதனை வந்து நம்ம மிருகமாக திட்டுறோம். அப்போ என்ன ஆயிரும்னா, நீ வந்து இப்போ நம்ம வந்து ஒருத்தரை வந்து குரங்கே ஏ குரங்கு அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுறோம், ஏ நாயே அப்படின்னு நம்ம திட்டுறோம். அப்போ என்ன ஆயிருவோம்னா, நம்ம வந்து ஒரு ஐந்தறிவு கொண்ட ஒரு மிருகத்தை ரிலேட் பண்ணி நம்ம திட்டுறோம். அப்படின்னா என்ன, நம்ம ஒரு அறிவை குறைச்சி நம்ம திட்டுறோம். அப்போ இறைவன் என்ன பண்ணிடுவாரு, நம்மளுடைய பகுத்தறிவை நம்ம கிட்ட இருந்து எடுத்துருவாரு. அப்படின்னு என்ன, பகுத்தறிவு உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கரெக்டான டெசிஷன் எடுக்க முடியாது, லைஃப்ல தோல்வியை தழுவுவீங்க அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிக்கலாக எடுத்துக்கலாம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து கோ பூஜை பத்தி பேசணும் இல்லைங்களா. இன்னொன்னு இந்த ஆன்மீகத்துல வந்து நம்ம அனிமல்ஸ் சார்ந்த வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த புற்று வழிபாடு, சோ பாம்பு புற்று வழிபாடு, இதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ வந்து புற்று வழிபாடு அப்படிங்கிறீங்க. இப்போ புத்து பாம்பு அப்படின்னாலே ராகு கேதுக்கள், அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ நவகிரகங்கள்லேயே மிக வலிமை வாய்ந்த தாக்கம் தரக்கூடிய கிரகம்னு பார்த்தா ராகு கேதுக்கள். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் இப்போ இருக்கவே மோசமான தோஷம் அப்படின்னா செவ்வாய் தோஷத்தை விட ரொம்ப அதிகமாக பார்க்குறது வந்து இப்போ ராகுகேது தோஷம் தான். ராகுகேது தோஷம் இருந்தால் திருமணமாகாமல் கஷ்டப்படுறாங்க, காசுக்கு கஷ்டப்படுறாங்க, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ யாரெல்லாம் இந்த புற்று வழிபாடு செஞ்சே ஆகணும் அப்படின்னா, லக்னத்திலேயோ லக்னத்துக்கு இரண்டாம் கட்டத்திலேயோ ராகுகேதுக்கள் இருந்தால் அடுத்து ராகு கேதுக்களின் தசாபுத்தி நடைபெற்றால் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா புற்று வழிபாடை பண்ணணும். ஏன்னா இப்ப லக்னத்துல ராகு இருந்துச்சுன்னு வைங்களேன், ஏழாம் இடத்துல கேது இருக்கும். அப்ப லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரன் ஜாதகரின் வளர்ச்சி. அந்த இடத்துல ராகு இருந்துச்சுன்னா ஜாதகரின் வளர்ச்சி தடை. லக்னத்துல ராகு இருக்கிற அந்த ஜாதக ஜோ என்னன்னா எடுத்து பாருங்க, அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப போராட்டத்தை சந்திச்சுட்டு இருப்பாரு. ஒண்ணு. அடுத்து இரண்டாவது, இரண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தா, ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். தனம்னா பைசா, குடும்பம்னா ஃபேமிலி, வாக்குன்னா நம்ம கொடுக்குற கமிட்மெண்ட்ஸ். இதுல எல்லாத்தையும் அவன் அடி வாங்கியிருப்பான். அப்போ இந்த இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ராகு கேதுக்களின் தாக்கம் இருக்கு. அடுத்து மூணாவது, ராகு கேதுக்களின் தசாபுத்தி நடைபெறும் பொழுது. அப்ப ராகு கேது தசாபுத்தி நடைபெறும் போது தான் அவன் வந்து கடன்ல மாட்டிக்குவான். அடுத்து அவன் லைஃப்ல நிறைய ப்ராப்ளம் சந்திப்பான், பணத்தை ஏமாந்துருவான், டைவர்ஸ் ஆகும், குழந்தை இல்லாமல் கஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து சனி ராகு இணைவு, சுக்கிரன் ராகு இணைவு. இந்த இணைவு இருக்கிறவங்களும் சனி ராகு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா karma. அடுத்து சுக்கிரன் ராகு அப்படின்னாலும் karma. அப்ப இவங்கெல்லாம் வந்து கொடிய நோய்க்கு ஆட்படுவாங்க. அடுத்து வந்து ஃபேமிலி வந்து அவ்வளோக்கா சிறப்பாக இருக்காது, அந்த மாதிரி விஷயம். அப்ப இவங்கெல்லாம் இந்த புற்று வழிபாடு பண்ணணும். அப்ப புற்று சார்ந்த வழிபாடு அப்படின்னா, புற்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சர்ப்பம் குடிகொண்ட சர்ப்பத்தோட வீடு தான் புத்து. அப்ப அந்த இடத்த போய் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த ராகு சார்ந்த விஷயம் வந்து நமக்கு வந்து கம்மியாயிரும். அப்ப ராகு கேதுக்களின் தாக்கம் குறைஞ்சு நம்ம லைஃப்ல வந்து நம்ம நல்லா இருப்போம். அப்ப இந்த புற்று சார்ந்த வழிபாடு, அப்ப புத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா புத்துக்கு பாலும் முட்டையும் வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்து மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபாடு செய்யலாம். புத்தை சுத்தி வழிபாடு செய்யலாம். புற்றுகளை அதிகம் இடிக்காம இருக்கணும். புற்றுகளை வந்து ஒரு கோயில் மாதிரி போத்தி கும்பிடணும். அப்ப அந்த மாதிரி விஷயமெல்லாம் பண்ணும்போது நமக்கு ராகு கேதுக்களின் தாக்கம் குறைஞ்சு நம்ம லைஃப்ல வந்து ரொம்ப சிறப்பாக வாழ்வோம்.
இப்போ இந்த பாம்புன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ வீட்டுல எல்லாம் பா- பாம்பு வர்றது வந்து நம்ம நியூஸ்ல எல்லாம் கேள்விப்படுறோம் இல்லைங்களா? இது வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து உணர்த்துது சார்?
யாருக்கெல்லாம் ராகு கேதுக்களின் தாக்கம் இருக்கோ அவங்க வந்து அதிகம் பாம்புகள் அவங்க கண்ணில் தென்படும், அதிகம் பாம்புகள் வந்து கனவுல வரும், அதிகம் பாம்பு வந்து வீட்டில் வரும். அப்போ இந்த மாதிரி வருது அப்படின்னாலே நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு பாம்பு தெரியுது அப்படின்னாலே ராகு கேது ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கு. ராகு கேது உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுது, கவனம் தேவைன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு பேர் ஒரு இடத்துக்கு போவாங்க. இப்போ நானும் என் ஃப்ரெண்டு வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், பிக்னிக் போயிருந்தோம். அந்த கூட வந்து இந்த ஃப்ரெண்டு வந்து சொல்றாரு, ஏன் அங்கே பாருடா பாம்பு போயிட்டு இருக்கு அப்படின்னு. நான் பார்க்குறேன் அந்த இடத்துல பாம்பை காணோம், டக்குன்னு போயிடுச்சு. அவனுக்கு வந்து பார்த்தா கரெக்டாக ஒரு ஒன் வீக்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலில் அடிபட்டுருச்சு. அப்போ வந்து அந்த ராகு கேது வந்து அந்த பாம்பு ரீதியாக ஒரு விஷயத்த சொல்ல வருது. அப்போ இந்த மாதிரி பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணிடணும்னா இமீடியட்டாக அடுத்த உடனே வந்து புற்று சார்ந்த வழிபாடு, புத்துக்கு போய் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா நாகராஜா கோயில், நாகாத்தம்மன் கோயில், அந்த மாதிரிலாம் போய் வழிபாடு செய்யும்போது நமக்கு வரக்கூடிய ஆபத்தை வந்து நம்ம தவிர்த்திடலாம். அடுத்து எக்காரணத்தை கொண்டும் பாம்புகளை வந்து அடிக்காதீங்க, பாம்புகளை கொல்லாதீங்க.
ஏன்னா வந்து பாம்புகளை கொன்னீங்க அப்படின்னா ராகுகேது தோஷம் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ராகுகேது சர்ப்ப தோஷம் ஏற்படும். அப்போ அவங்களோட லைஃப்ல அவங்க கஷ்டப்படுவாங்க. பாம்பு வந்துருச்சுன்னா பாம்பை வந்து விரட்டி விட்டுருங்க, இல்லைன்னா எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்க, நீங்க அடிக்காதீங்க.
ஓகே, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம வந்து விலங்குகளோட வழிபாடு நம்ம பண்றதுதான் வந்து பார்த்தோம். இப்போ வந்து விலங்குகளே வந்து தெய்வங்களை வந்து வழிபடுறதா வந்து புராணத்துல வந்து கேள்விப்படுறோம் இல்லைங்களா? இது வந்து எப்படி சார்?
இப்போ புராணங்கள்ல நம்ம கோயில்களே நிறைய பார்த்துருக்கோம். என்னன்னா இப்போ விலங்குகள் வந்து சிவபெருமானை வழிபட்டன. இப்போ புலி வந்து சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் வந்து திருப்புலிவனம், பசு வழிபட்ட ஸ்தலம் வந்து பட்டீஸ்வரம், மயில் வழிபட்ட ஸ்தலம் வந்து திருமயிலை மயிலாப்பூர், அடுத்து பாம்பு வழிபட்ட ஸ்தலம் திருப்பாம்புரம், அடுத்து யானை வழிபட்ட ஸ்தலம் வந்து திருவானைக்காவல், எறும்பு வழிபட்ட ஸ்தலம் திருவெறும்பூர், ஈ வழிபட்ட ஸ்தலம் முசிறி, குரங்கு அணில் வழிபட்ட ஸ்தலம் குரங்கணில் முட்டம், கழுகு வழிபட்ட ஸ்தலம் வந்து திருக்கழுகுன்றம், அடுத்து இந்திரனின் வாகனமான யானை அந்த ஐராவதம் வழிபட்ட சிவன் வந்து ஐராவதேஸ்வரர். இந்த மாதிரி வந்து விலங்குகள் வந்து சிவபெருமானை வழிபட்டதை புராணத்திலும் இருக்கு, கோயில்களும் இருக்கு. அப்ப வந்து விலங்குகள் கண்டிப்பா தெய்வங்களை வழிபட்டுச்சு, அதுக்கெல்லாம் சான்றுகளே இருக்குது.
இப்போ வந்து ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா நவகிரகங்களுக்குமே வந்து விலங்குகள் இப்போ வந்து ராசிலேயே பார்த்தா மேஷ ராசிக்கு வந்து ஆடுனோட முகத்தை வந்து பிரதிபலிக்கிறாங்க இல்லைங்களா? சோ இப்போ வந்து ஜோதிடத்துலயே அந்த மாதிரி இருக்கும்போது வந்து இப்போ கிரகம் ரீதியா வந்து வழிபாடு அப்படிங்கும் போது விலங்குகளோட வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சார்?
இப்போ வந்து தசாபுத்தி ரீதியாக நம்ம வருவோம். ஏன்னா மெயின் வந்து ராசியை விட தசாபுத்தி ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எனக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா சூரியனுக்கு உண்டான விலங்குகள் அப்படின்னு பார்த்தா புலி, சிங்கம், மான், காளை. அதுக்காக வந்து நம்ம சிங்கத்தை போய் நம்ம வழிபாடு செய்ய முடியாது, சிங்கத்துக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்க முடியாது, புலிக்கும் கொடுக்க முடியாது, மானுக்கும் கொடுக்க முடியாது. பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தா காளை இருக்கு. அப்போ சூரியனுக்கு வந்து விலங்கு காளை. அப்போ காளைக்கு சாப்பாடு கொடுக்கலாம், காளைக்கு ஃபுட்டு கொடுக்கலாம். அது வந்து சூரியனின் தாக்கத்தை நமக்கு குறைக்கும். அது ஒன்று. அப்புறம் சூரியன்னா அப்பா, அப்பாவுக்கு ஏதாவது தொந்தரவு அப்படின்னா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அவர் குணமாகணும் அப்படின்னா சூரியனோட விலங்கு என்ன? காளை. காளைக்கு ஃபுட்டு கொடுத்தா அப்பாவுக்கு ரெடி ஆகிடும். அடுத்து அதே மாதிரி சந்திரன் அப்படின்னா நீர்வாழ் உயிரினங்கள், அடுத்து முயல், அடுத்து நம்ம முயலை போய் தேடி பிடிச்சி கொடுக்க முடியாது, பட் மீனுக்கு பொறி போடலாம். அடுத்து செவ்வாய்னா நாய், எறும்பு, குரங்கு, செம்மறியாடு, ஆண் விலங்குகள், இதெல்லாமே செவ்வாய் குறிக்கும். அப்போ செவ்வாய் தசை நடந்துட்டு இருந்து இல்லை எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி விலங்குகளுக்கு வந்து உணவளிக்கலாம். அடுத்து புதன்னா பூனை. அப்போ பூனைக்கு வந்து பால் வைக்கலாம். இன்னும் புதன்கிழமை பூனைக்கு வச்சோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. புதன்கிழமை புதன் ஹோரையில பூனைக்கு பால் வச்சோம்னா இன்னும் ரொம்ப சிறப்பு. இதே மாதிரி புதன்கிழமை புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய ஹோரையில லக்னத்துல புதன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் பண்ணோம்னா இன்னும் அபரிவிதமான பலனை வந்து நமக்கு புதன் கொடுப்பார். அப்ப புதன்
ஆனா வாஸ்து ரீதியா வந்து பூனைகள் வந்து வளர்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்களே, அது எப்படி?
அது எதனால் அப்படி சொல்லப்பட்டுச்சுன்னா பூனைகளோட ரோமங்கள் வந்து முடி வந்து அதிகம் உதிரும். அப்ப வீட்டுல வந்து குழந்தைகள் இருப்பாங்க, அப்ப சாப்பிடுவாங்க, அதுல வந்து முடி விழுந்துருச்சுன்னா குழந்தைங்களுக்கு ஆகாது. அதுக்காக வேண்டி அப்படி சொல்லப்பட்டுச்சே தவிர மிருகங்களை வளர்த்த வேண்டாம் அப்படின்னு சொல்லலை.
அப்ப இந்த புதன் சார்ந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னா பூனைக்கு வந்து உணவு வைங்க. காதல் கிரகம் புதன். அப்போ உங்களுக்கு காதல் பிரச்சனை இருக்கு, லவ்ல பிரேக்கப் அப்படின்னா பூனைக்கு வந்து ஃபுட்டு கொடுங்க. புதன்கிழமை பூனைக்கு ஃபுட்டு வைங்க, பால் கொடுங்க, உங்களுடைய லவ் பிரேக்கப் வந்து சரியாயிரும். அடுத்து புதன் வந்து பிஸ்னஸுக்கார கிரகம் புதன். அப்போ பிஸ்னஸ்ல லாஸா, புதன்கிழமை பூனைக்கு பால் கொடுங்க. அடுத்து கல்விக்கார கிரகமும் புதன் தான். அப்ப கல்வியில் தேர்ச்சி அடையணும், என் குழந்தை நல்லா படிக்கணும், நானே நல்லா படிக்கணும் அப்படின்னா பூனைக்கு வந்து ஃபுட்டு கொடுங்க. அப்ப இந்த புதன் சார்ந்த விஷயம், ஷேர் மார்க்கெட் புதன், பங்கு சந்தையில பணம் வரணுமா பூனையை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அப்ப இது சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த புதன் ஆதிக்கம், கடன் புதன், நட்பு புதன், அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும். கம்யூனிகேஷன் புதன், நான் வந்து இந்த மாதிரி க கல்வி பேச்சாளர்கள் புதன், அடுத்து டீச்சர் புதன், டீச்சிங் ஃபீல்டு புதன், இன்ஸ்டியூட் புதன். அப்ப இது சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்கெல்லாம் இந்த பூனைக்கு இதெல்லாம் பண்ணும்போது அதுவே நமக்கு வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுத்துரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்ப குரு பகவான் வந்து ரெண்டு வாகனம், ஒன்று பசு, இன்னொன்று யானை. அப்ப எனக்கு குரு அருள் கிடைக்கணும், எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், வீட்டில் சுபகாரியம் நடக்கணும், நாங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீட்டில் வந்து எனக்கு குழந்தை செல்வம் இல்லை, அந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த யானைக்கும் பசுமாட்டுக்கும் உணவளிக்கும் போது இந்த மாதிரி நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்ணால் இன்னும் ரொம்ப சிறப்பு, வியாழக்கிழமை பண்ணால் இன்னும் சிறப்பு, குருவுடைய ஹோரையில பண்ணால் இன்னும் சிறப்பு, லக்னத்துல குரு இருக்கும்போது பண்ணால் இன்னும் அதை விட சிறப்பு. அப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். குரு திசை நடப்பவர்களும் இதை செய்யலாம் அப்படின்னு. அடுத்து சுக்கிர பகவான் அப்படின்னா குதிரை. அப்போ குதிரைக்கு வந்து உணவளிக்கலாம். அப்போ குதிரைக்கு கொள்ளு கொடுக்கலாம். அப்போ சுக்கிரன் சார்ந்த விஷயமெல்லாம் சரியாயிடும். அப்போ வீட்டில் வந்து எனக்கு கணவன் மனைவி சண்டை இருக்கு அப்படின்னா இந்த சுக்கிரன் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து எனக்கு சுக்கிரன்னா என்ன, பைசா, சுப்ப எனக்கு வந்து பண பிரச்சனையா இருக்கு அப்படின்னா இந்த வழிபாடு செய்யும் போது நமக்கு பண பிரச்சனைலாம் தீர்ந்துரும். அடுத்து சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ஆடு, எருமை, கழுதை, காகம் இதெல்லாம் சனி பகவான். அப்போ எனக்கு சனி தாக்கம் இருக்கு, ஏழரை சனி இருக்கு, அஷ்டம சனி இருக்கு, கண்டக சனி நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி இந்த விலங்குகளுக்கெல்லாம் உணவளிக்கும் போது அது சரியாயிரும். அடுத்து வந்து ராகு கேதுக்கள் அப்படின்னாலே பாம்பு, பன்றி, கழுதை, அப்போ இவங்களுக்கெல்லாம் உணவளிக்கும் போது ராகு கேதுக்களின் தாக்கமும் குறையும். அடுத்து கேதுன்னு எடுத்துக்கிட்டாலும் கேது வந்து நாய், பன்றி, அடுத்து பாம்பு. அப்போ இவங்களுக்கெல்லாம் உணவளிக்கும் போது கேது சார்ந்த விஷயமும் தீர்ந்துடும். அப்படி இந்த கிரக ரீதியாகவும் அந்த தசாபுத்தி ரீதியாகவும் நம்ம அந்த விலங்குகளுக்கு வழிபாடு செய்யும் போதும் விலங்குகளுக்கு உணவளிக்கும் போதும் அந்த கிரகங்களின் தாக்கமே நமக்கு குறைஞ்சு நமக்கு வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு மேன்மையை வந்து நம்ம பார்க்க முடியும்.
சார், ரொம்ப சிறப்பா வந்து இந்த அனிமல்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஆஸ்ட்ராலஜிக்குமே ரிலேட்டடா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.
நமஸ்காரம்.